அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பெரியவங்க ஃபேண்ட்டு ரீயூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு எப்படி ஃபேண்ட்டு தைக்கிறதுன்னு கட்டிங் ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இது கீழே வந்து பேண்ட்டோட பாட்டமில் தையல் பிரித்து வச்சுருக்கேன். அது வேணால் நீங்கள் பிரிக்காமல் கூட நீங்கள் அப்படியே நீங்கள் மடித்து தைச்சிக்கலாம். சைடில் தைக்கணும்னு நினச்சேன் நான். ஆனால் கொஞ்சம் ஹப்பியான குழந்தனால சைடு வந்து பிரிக்க வேணாம், அப்படி இருக்கட்டும் அப்படி சொல்லியிருந்தாங்க. இந்த அளவு ஃபேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஃபேண்ட்டோட அளவுக்கு நம்ம பார்த்தா கரெக்டாக இருக்குது. சைடு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டு சைடு தையல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த தையல் வந்து சரிசமமாக நம்ம இப்படி வந்து சரிசமமாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் கட்டிங் பண்ண ஈஸியாக இருக்கும். இது வந்து எலாஸ்டிக் பேண்ட்டு. நாம் இந்த ஜீன்ஸ்லேயும் எலாஸ்டிக் போட்டு தான் நம்ம தைக்க போகிறோம். இதோட ஃபுல் நீளம் நம்ம அளந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒம்போதரை இருக்குது. ஒரு முப்பது இன்ச் வர வரைக்கும் கீழே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம கீழே ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன். அண்ட் மேலே வந்து தைக்கிறதுக்கு இங்கே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே ஒன்றரை இன்ச் நமக்கு பட்டி வரும். இப்போ நான் இதுக்கு பெல்ட் அட்டாச் பண்ண போகிறேன். பேண்ட்டோட மேலே இருக்கிற பெல்ட் பிரித்து அதை அட்டாச் பண்ணுவேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பேண்ட்டோட பெல்ட் அட்டாச் பண்ணாமல் ஒரு சாதா துணியே, லைனிங் துணியோ இல்லை ஏதாச்சும் கிரேப் துணி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதே கலரில் இருந்துச்சுனாலும் நல்லாயிருக்கும். இல்லை ஏதாச்சும் டார்க் கலரில் இருந்தாலும் பரவாயில்ல. உள் பக்கமாக மடித்து அதை தைச்சிட்டு உள்ளே எலாஸ்டிக் போட்டுடுங்க. ஸோ இப்போ நான் லைன் போட்டுட்டேன். எனக்கு இடுப்போட அளவு நான் பார்த்துக்கிறேன். இதுவும் எலாஸ்டிக் பேண்ட்டு தான். இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது டைட்டான்னு சொன்னாங்க. ஸோ இதோட அளவு நம்ம எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது நாலாக மடிச்சு இருக்கு இல்லையா, கரெக்டாக நம்ம சரிசமமாக வச்சுக்கிட்டு இதோட அளவு நம்ம பார்த்தோன்னா ஒரு அஞ்சரை இன்ச் இருக்குது. இந்த அளவு அஞ்சரை இன்ச் இருக்குது. ஸோ எலாஸ்டிக் வைக்க போகிறதுனால கொஞ்சம் அதிகமாக வச்சு நான் ஒரு ரெண்டரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். ஏன்னா தையலுக்கும் நமக்கு வேணும். ஏழரை இன்ச் போதும். நான் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு எட்டு இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட பேஸும் இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே.
உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அப்படியே நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம். இப்போ இது கொஞ்சம் குழந்தை ஹாப்பியாக இருக்கிறதுனால நான் இங்கே பேஸ் கிட்ட இந்த சைடு வந்து ஜாயிண்ட் கொடுக்க போகிறேன். பாருங்கள், ஒரு அளவுலேயே பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது இந்த துணி, அளவு துணி. ஸோ கொஞ்சம் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம ஜாயிண்ட்டு கொடுக்கணும். அதுக்கு நான் இங்கே இந்த அளவிட மேலே கொஞ்சம் மார்க் பண்ணி இப்படி வரும் நமக்கு ஒரு வி ஷேப்பில். ஸோ இங்கேருந்து நான் துணி மார்க் பண்ண மார்க் பண்ணி ஜாயின் பண்ண போகிறேன். தையல் நம்ம பிரிச்சுட்டு இங்கே நம்ம துணி மா ஜாயின் பண்ணணும். இதுலேயும் நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை விட கொஞ்சம் மேலே ஒரு ஒன்றரை இன்ச் மேலே வரைக்கும் நம்ம பிரித்து துணி ஜாயின் பண்ணணும். அங்கேருந்து ஒரு அஞ்சு இன்ச் வர வரைக்கும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சு இன்ச்சுன்றது கொஞ்சம் கீழேயும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கணும் நம்ம துணி. ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் ஜாயின் கொடுப்பேன். இந்த ஷேப்பில் வரும். அப்போ இந்த பேண்ட்டோட அளவுக்கு கரெக்டாக வந்துடும். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு தைக்கிறீங்க, ஒரு ஏழு வயசு, ஆறு வயசு, எட்டு வயசு அப்படின்னா நீங்கள் சைடு ஃபேண்ட்டு ஃபஸ்ட்டு உல்டாவாக பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு ஒரு இன்ச்சில் நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா துணி கட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நீங்கள் பேஸ் கட் பண்ணுங்கள். பேஸுக்கு நீங்கள் ஜாயின் கொடுக்கணும்னு தேவையில்லை. குழந்தைங்க குண்டாக இருந்தாங்க மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் கொடுங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த பாக்கெட்டோட கீழே வரைக்கும் எனக்கு வந்து தையலுக்கு உண்டான ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இதை நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு துணி, நாலு துணி இருக்கிற ரெண்டு ரெண்டு துணியாக நான் கட் பண்ண ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற இந்த துணியை நான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கும் ஜீன்ஸ் துணி, அதனால் இப்போ கட் பண்ண பிறகு இங்கேருந்து இதை கட் பண்ணணும். இப்போ இந்த துணி கட் பண்ணுற துணி தான் நான் இங்கே கொடுக்க போகிறேன் கீழே. அது உங்களுக்கு தைக்கிறதும் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு இந்த துணி இந்த தையல் எல்லாம் இருக்குல்ல, அது கரெக்டாக சரிசமமாக இருக்கான்னு பார்த்து நான் வந்து வச்சுக்கிறேன். நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நமக்கு கரெக்டாக தெரியணும். இப்போ பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், தையல் உள் பக்கமாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட் சைடு. இங்கே தான் நமக்கு ஒரு ப பாக்கெட் வரும். இந்த பாக்கெட் கூட நீங்கள் எடுத்து கட் பண்ணி கூட நீங்கள் தைச்சிக்கலாம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கூட தைச்சிக்கலாம். ஆனால் நான் இங்கே வேறு ஒரு டிசைனில் கொடுக்க போகிறேன். பேக் சைடு வைக்கிற பாக்கெட் தான் அது. நான் வந்து ஃப்ரண்ட் சைடுனால இங்கேருந்து இங்கே வரைக்கும் நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி க்ராஸாக ஒரு லைன் தைச்சிட்டு இங்கேருந்து இப்படி தானே கிராஸாக நமக்கு வரும் ஜீன்ஸ்ல எல்லாம். ஸோ அந்த மாதிரி பாக்கெட் நான் தைச்சிட்டு அட்டாச் பண்ண போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு லைனிங் துணி மட்டும் தான் நான் அட்டாச் பண்ண போகிறேன். ஒரு ஆறு இன்ச்சு இல்லைன்னா ஒரு ஏழு இன்ச்சில் தான் பாக்கெட்டோட நீளம் இருக்கும். கை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சரை இன்ச் இருந்தால் போதும். ஸோ இங்கே அளவுக்கு நான் வந்து ஒரு லைனிங் துணி கொடுத்து உள்ள பாக்கெட் தைக்க போகிறேன். வாங்க எப்படி தைக்கலாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த பேஸ்க்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த தையல் ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக ரெண்டு கால்லையும் நான் இந்த ரிமூவ் பண்ணுற அந்த தையல் ரிமூவ் பண்ணுற ஊசி வச்சுட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அதில் ஈஸியாக அந்த பிளேட்டில் நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் அந்த தையலோட நூலுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சைடில், அந்த துணி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த துணி நான் வச்சு இதுக்கு மேலே தைக்க போகிறேன். பாருங்கள், இந்த சைடு வந்து இந்த பக்கம் கிராஸ் சைடு இருக்கிறது அப்படியே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த பக்கம் ஜாயின் பண்ணுறேன். இதை நான் எப்படி ஜாயின் பண்ணலான்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரைட் சைடு ரைட் சைடு சேர்ந்த மாதிரி நல்ல பக்கம் சேர்ந்த மாதிரி வச்சுட்டு கெட்ட பக்கம் மேலே வச்சுக்கிட்டேன். பாருங்கள், தைக்க தைக்கின்னு போது நம்ம ஒரு கவனிக்கணும். நம்ம அப்படியே அடிச்சிட்டு வரக்கூடாது. கரெக்டாக அந்த தையல் ஹாஃப் இன்ச்லனா கரெக்டாக ஹாஃப் இன்ச்சில் வரணும், க்ராஸாக போயிடக்கூடாது. அப்போதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த லைன் வந்துருக்கு ஹாஃப் இன்ச்சில். ஃபஸ்ட்டு போட்ட தையல் கொஞ்சம் க்ராஸாக இருந்துச்சு, அந்த மாதிரி தைக்காதீங்கன்னு நான் போட்டு காமிச்சேன். இப்போ இந்த சைடு தையல் பாருங்கள். இது தைக்கும் போது உங்களுக்கு கால் வந்து உல்ட்டா பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இந்த சைடும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன் சைடு ஜாயின் பண்ணிட்டோம். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இதில் லைட்டாக பிசு வர மாதிரி இருக்கும். வேணும்னா நீங்கள் ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ் சைடு நமக்கு வந்து ஒரு தையல் வராது. ஸோ அப்படியே நான் விட்டுறேன். ரெண்டு தையல் போட்டு ஒரு கால் தைச்சிட்டோம். இன்னொரு காலையும் நம்ம அதே போல் நம்ம தைச்சிக்கலாம். ரெண்டு சைடும் நம்ம வந்து இந்த துணியை அட்டாச் பண்ணிட்டோம். கீழே காலுக்கு நான் வந்து மடித்து தைச்சிக்கிறேன்.
மடித்து தைச்சிருந்ததே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ரெடிமேட் தையல். இப்போது அதுக்கு மேலே தான் நான் தைக்க போகிறேன். நான் வந்து இது கட் பண்ணணும், கட் பண்ணி நம்ம தைச்சிடலான்ற எண்ணத்தில் தான் நான் வந்து பிரிச்சுட்டேன். ஏன்னா சைடு நம்ம கட் பண்ணுவோம் குழந்தைங்களுக்கு தைக்கும் போது சைடு வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா தைக்கணும். அகலமாக இருக்கும், அது கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம தைக்கணும். எப்படியும் ஒரு இன்ச் அளவுக்கு நான் ஒரு தையல் போடணும். ஸோ இது கிராஸாக கொஞ்சம் லைட்டாக வெட்டணும்னு சொல்லி அதை நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். பிரிச்சுட்டு நம்ம அயன் பண்ணிவிட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ பார்த்து நம்ம கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்புறமா பார்த்தேன், இல்லை அகலம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுறதுனால நான் அப்படியே கீழே வந்து இப்போ மடித்து தைச்சிக்கிறேன். நீங்கள் இப்படி தைக்கும் போது கீழே இருக்கிறது மடித்து இருக்கிறது நீங்கள் பிரிக்காமல் அப்படியே நீங்கள் விட்டுடுங்க. சைடில் தைக்கும் போது மட்டும் அந்த சைடு மட்டும் லைட்டாக நீங்கள் பிரித்து விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுக்கு நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு எட்டரை இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்கள் குழந்தைங்க மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு எட்டு இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் ரவுண்ட் ஷேப்பாக போட்டிருக்கேன். நம்ம நெக்குக்கெல்லாம் லைன் போடுற மாதிரி அப்படி போடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் க்ராஸாக இப்படி போடுங்க. ரொம்ப அகலமாக இந்த லைன் மாதிரி போடாதீங்க. மேலேருந்து நீங்கள் போடாமல் இந்த மாதிரி கீழே மட்டும் லைட்டாக கிராஸ் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் போடாதீங்க. ஸோ இப்போ நம்ம இது கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு ரெண்டு துணியாக தான் நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சைடு நம்ம தைக்க தேவையில்லை, ஏன்னா அதிலே நம்ம சைடு தைச்சி இருக்குது. இது மாதிரி பிசுறு வந்துச்சுன்னா நீங்கள் ஓவர்லாக் அடிச்சுக்கோங்க. சிங்கிள் துணிலேயே நீங்கள் ஓவர்லாக் அடிக்கலாம், இல்லை தைச்சிட்டு நீங்கள் ஓவர்லாக் அடிக்கலாம். இது இன்னொரு ஜீன்ஸ் பேண்ட்டு, அதுலேருந்து ஜிப்பு பையங்கெல்லாம் எடுத்திருக்கேன். அதோட பெல்ட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பெல்ட்டை வச்சு நான் அட்டாச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இது பிரித்து வச்சுருக்கிறது ஒரு பேக்கை தைக்கலான்னு இன்ஷால்லா அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இன்னும் நான் தைக்கல. இப்போ இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை தனியாக வச்சுக்கிறேன். இதுதான் இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த பேண்ட்லேயும் நம்ம வந்து பேக் சைடு அந்த துணி நம்ம நீட்டாக கட் பண்ணிவிட்டு பேக்குக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற இந்த குட்டி பாக்கெட்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ப பாக்கெட் இருக்க ரெண்டு சைடு இதோட டிசைனும் எம்ப்ராய்டிங் போட்டு நல்லா அந்த ஜீன்ஸோட லுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிட்டாலும் உங்கள் பசங்களோட பேண்ட்லாம் நல்லாயிருக்கும். நான் அதை அட்டாச் பண்ணலை, ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரே ஒரு பாக்கெட் சிம்பிளாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஸோ இந்த தையல் இப்படி வந்துருக்குல்ல, இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஸோ அது கரெக்டாக நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து தைக்கணும். இப்போ இந்த சைடு பாக்கெட் தைக்கணும் இல்லையா? பாக்கெட் தைக்கிறதுக்கு நான் வந்து நமக்கு கை அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த என் கை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஸோ இதே அளவு இருக்கட்டும்னு நான் ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் மேலே ஹாஃப் இன்ச் தைக்க போயிடும், பெல்ட் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக.
ஸோ இப்போது ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி விட்டுட்டு நான் இதில் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ஒரு லைனிங் ஃபேப்ரிக் தேவை. லைனிங் வந்து எட்டு இன்ச் நீளமும் ஒரு ஆறு இன்ச் அகலம் இருந்தால் போதும். கலர் என்கிட்ட சேமாக கிடைக்கல, கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, அவ்வளோ தெரியாதுன்னு இது எடுத்துகிட்டு இப்போ லைனிங் துணி இப்படி வச்சு அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று ஜீன்ஸ் துணி வச்சுருக்கேன். இது நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு சேர்த்து இது உள் பக்கமாக இப்படி வச்சு நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி கெட்ட பக்கம் மேலே வர மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே லைனிங் துணி அதோட நீளம் கரெக்டாக நான் வச்சுட்டு இப்படி நான் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு தையல் நம்ம போட்டுக்கலாம். நடுவில் வந்து இந்த பேண்ட் கொடுக்குற துணி வச்சுருக்கேன். தைச்சி இப்படி திருப்பி பார்த்தோன்னா பாருங்க, இப்படி தைச்சி திருப்பிட்டு இப்படி பார்த்தோன்னா இப்படி இருக்கும். மேலே ஒரு ஓர தையலும் படிமான தையலும் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடு நான் வந்து அப்படியே மடித்து தைச்சிக்கிறேன். இதோட நீளமும் கரெக்டாக எட்டு இன்ச்சு வச்சுருக்கேன். அகலம் ஒரு நாலு இன்ச்சு, ஒரு மூன்றரை இன்ச்சு அப்படி இருந்தால் போதும். இப்போ இந்த துணி அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து தைச்சிக்க போகிறோம். அதுக்கு மேலே இப்படி வந்து இதை மடித்து தைச்சிட்டோன்னா நமக்கு பை ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் இதை மடித்து இப்படி தைச்சிட்டேன். இந்த சைடு அப்படி இருக்கட்டும். தைக்கும் போது கீழே ஒரு தையல் போடும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைடு நம்ம வந்து துணியில் அது ஜாயின் பண்ணிவிட்டு அது மடித்து தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் சைடு ஃபுல்லாக ஒரு தையல் அடிச்சுக்கலாம். நம்ம மேலே ஒரு தையல் கீழே ஒரு தையல் போட்டால் நமக்கு போதும். ஸோ இந்த சைடும் நான் இப்போ ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்காக மேலே இருக்கிற இந்த துணியை இப்படி வச்சுட்டு அப்படியே நான் ஒரு தையல் போட்டுக்க போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கிராஸாக உள்ளே இப்படி மடிச்சிக்க போகிறேன் நான். அதனால் ஒரு தையல் போட்டு இப்படி திருப்பினாலும் நமக்கு போதும். இந்த அளவுக்கு கரெக்டாக வச்சு நம்ம தைச்சிக்க போகிறோம். இப்போ தைச்சி நம்ம மடிச்சிட்டேன். பாக்கெட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே ஒரு தையல் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் இதுக்கு இந்த கிராஸாக மடிச்சிருக்கோங்க, அங்கே ஒரு தையல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மேலே இருக்கிற துணிக்கு நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்படி ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் பாருங்கள், உங்கள் கை நல்லா உள்ளே ஃப்ரீயாக நுழையுதான்னு.
அப்புறமா இதுக்கு கீழ் பக்கத்துலேயும் இந்த சைடும் நான் வந்து கரெக்டாக வச்சு துணி உங்கள் ஹாஃப் இன்ச் தைச்சிக்கிறேன். அப்படியே இப்படி இந்த சைடும் நம்ம தைக்கணும். இங்கேருந்து தைச்சிட்டு வந்து இந்த பக்கமும் நம்ம வந்து தைக்கணும். இந்த லைனிங் துணி தைச்சி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு லைட்டாக ரஃப் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அங்கே லை ரஃப் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாக்கெட் தைச்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சென்டரில் தைக்கிற அந்த துணி விட்டுருக்கோம் இல்லையா ட்ரெஸ்ஸுக்கு, அந்த சைடு வராமல் அந்த பாக்கெட் துணி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு தான் நான் ஒரு ஆறு இன்ச் அகலத்தில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச்சில் கூட நீங்கள் வைக்கலாம். பெருசாக வச்சுருக்கேன் கொஞ்சம் பாக்கெட் நான். இப்போ பாருங்கள், இதோட நடு பகுதியில் கரெக்டாக அந்த தையல் கரெக்டாக நடு பகுதி எடுத்து இப்படி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டும் சேர்த்து நல்லா பக்கம் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு தையல் போட போகிறோம். ஹாஃப் இன்ச்சில் சுற்றி இதே மாதிரி ஒரு தையல் நம்ம போட்டுக்கலாம். கரெக்டாக அதோட நடு தையல் எடுங்க. ஏன்னா அதில் ஜாயின் பண்ணுறதுல மூணு தையல் இருக்குது. ஸோ அந்த தையலை நீங்கள் தைக்கக்கூடாது. இது நடுவில் இருக்க தையல் இப்படி எடுத்துட்டு அந்த துணி கூட அப்படியே லைட்டாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ரொம்ப தடியாக இருக்காது. ஸோ ஊசி உடைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஜீன்ஸ் துணி தைக்கும் போது பார்த்து தைக்கணும். அப்படியே கரெக்டாக ஹாஃப் இன்ச் நம்ம தைக்கணும். நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி க்ராஸாக அந்த மாதிரி தையல் போகக்கூடாது. கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும் நமக்கு. அப்போதான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ரெண்டு சைடும் சுற்றி நான் வந்து தைச்சிக்கிறேன். நடுவுலேருந்து தான் நம்ம இதை தைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக அந்த ஜாயிண்ட் கரெக்டாக நமக்கு இருக்கும். தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டிக்கிட்டோம் பாருங்கள். இதுதான் ஃப்ரண்ட் சைடு எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் சைடு இல்லையா. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரண்ட் சைடு மட்டும் இப்படி மடித்து ப போட்டுட்டு க்ராஸாக ஒரு லைன் போட்டுக்க போகிறோம். ஒரு ஒரு இன்ச் இல்லைன்னா ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு நம்ம இப்படி லைன் போட்டுட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இப்போ இங்கே இந்த பெல்ட்டை வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற பட்டன் நமக்கு எடுக்க முடியாது. ஸோ அந்த பட்டிங்கெல்லாம் அப்படியே நம்ம வச்சுக்கலாம். பெல்ட்டு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதை அளந்து பார்த்துட்டு பெல்ட்டு நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது வந்து நான் வந்து வெட்டிக்க போகிறேன். இப்போ எலாஸ்டிக்கும் வச்சு பார்த்தா ஒரு இன்ச்சில் இருக்குது. கரெக்டாக ஃப்ரீயாக உள்ள நமக்கு வந்துடும். இதில் இருக்கிற இந்த நூலுங்கெல்லாம் நம்ம பிரிச்சிடலாம். அதை நம்ம தைக்கும் போது வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த காஜா இருக்கிற இந்த சைடு நான் வெட்டிக்கிறேன். இந்த சைடு பட்டன் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்குது அந்த டிசைன். அந்த பட்டனை என்னால் ரிமூவ் பண்ண முடியல. நான் வச்சு பார்த்ததுல கொஞ்சம் பெல்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த காஜா இருக்குல்ல அந்த சைடு வந்து கட் பண்ணி தான் தைச்சிருப்பாங்க பட்டன் ஹோல்லு. அதை நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு நான் அப்படியே வந்து கரெக்டாக நான் வந்து ஹாஃப் இன்ச் மடிச்சு இருக்குல்ல அதை வச்சு நான் தைச்சிட்டே வருவேன்.
நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பிளாஸ்டிக் போடாமல் கூட அப்படி நீங்கள் தைக்கலாம். பிளாஸ்டிக் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபிட்டிங்காக உட்காரும். எலாஸ்டிக் டைப் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எலாஸ்டிக் வச்சு நான் ஒரு இன்ச் அகலத்தில் இருக்கிற எலாஸ்டிக் வைக்கிறேன். இப்போ கரெக்டாக நடு பகுதியிலேருந்து இந்த பெல்ட்டை வச்சு தைச்சிட்டு வரேன். ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோன்னா அது நமக்கு கரெக்டாக புரியணும். ஸோ அதுக்காக தான் தெளிவான வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். அப்போ கூட கொஞ்சம் ஸ்பீடு வச்சு தான் நான் போட்டிருக்கேன். தைக்கிறது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இப்போ தைக்கும் போது நமக்கு இந்த பட்டன் சைடு வருது, அது மட்டும் நம்ம பார்த்து தைக்கணும். நான் பட்டன் ரிமூவ் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் எனக்கு முடியல. கேர்ள் பேபிஸ்னாலே நம்ம ஏதாச்சும் ஒரு போ இல்லைன்னா குட்டியாக ஏதாச்சும் இமோஜி இல்லை லைட்டாக நம்ம வந்து ஃப்ளவர் மாதிரி எம்ப்ராய்டிங் அப்படியெல்லாம் பண்ணலாம். நம்ம முன்னாடி நம்ம பாக்கெட் வச்சுருக்கோமே அந்த பக்கம் ரெண்டு சைடு அந்த மாதிரி பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது தைச்சிட்டோம். இப்போ ரெண்டும் ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பாதி பெல்ட்டு இந்த இவ்வளோ தூரம் வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம வச்சு ஜாயின் பண்ணால் ரெண்டும் சேர்த்து நமக்கு எலாஸ்டிக் போட முடியாது உள்ள. ஸோ இது ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிக்கிறேன் அதுலேருந்து பார்த்ததில். இப்போ நான் இது எப்படி தைக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஹாஃப் சைடு இதை மட்டும் நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போடுறேன். இந்த பட்டன் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் நமக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஃப்ரண்ட் சைடு அது பெல்ட்டு நான் தைச்சிட்டு அப்புறமா பேக் சைடு தைக்க போகிறேன். ஸோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒன் சைடு தைச்சிட்டோம் இல்லையா, இந்த பக்கம் தைச்சிட்டோம். இப்போ இப்படி வச்சு நம்ம வந்து மடித்து தைக்க முடியாது. ஸோ இதுக்கு இப்படி வச்சு ஆப்போசிட் சைடு இப்படி வச்சு நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி வச்சு பேக் சைடு அந்த பெல்ட்டோட ஜாயிண்ட்டும் நம்ம பண்ணிக்கிறோம்.
நிறைய தையல் பிரிக்க தேவையில்லை. இதில் நான் பெல்ட்டை மட்டும் ஃபஸ்ட்டு பிரித்து வச்சிருந்தாலும் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. பாருங்கள், பெல்ட்டு கரெக்டாக நமக்கு வந்துச்சு. இப்போது இதில் தையல் போடலாம். சைடு கீழே கீழே எதுவுமே நமக்கு தையல் பிரிக்க தேவையில்லை. பெல்ட்டு மட்டும் ஒரு பேண்ட்டு எடுத்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா எலாஸ்டிக் போடுறீங்க, அதனால் நீங்கள் ஒரு லைனிங் துணி கூட மடித்து உள் பக்கமாக போகிற மாதிரி நீங்கள் தைச்சிட்டு அதில் எலாஸ்டிக் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய பேண்ட்டு தான் இது. நீங்கள் பெல்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அப்படியே நீங்கள் பெல்ட்டு போடுறீங்கனாலும் நீங்கள் எலாஸ்டிக்கோடு தான் போடணும்னு இல்லை, நீங்கள் எலாஸ்டிக் இல்லாமல் கூட நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். எலாஸ்டிக் போடாமல் நீங்கள் தைக்கிறீங்கன்னா இடுப்பளவு கரெக்டாக இருக்கணும். ஒரு இருபது இன்ச் இருந்துச்சுன்னா அது இருபது இன்ச் அளவுக்கு கரெக்டாக நீங்கள் இடுப்பளவு வைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம கட்டிங் பண்ணும்போது இடுப்பளவுக்கிட்டேருந்து ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சோம், வச்சு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சோம் ஹாஃப் இன்ச் தைக்கிறதுக்கு. ஸோ அதுவும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வைக்காமல் கரெக்டான அளவு நீங்கள் வச்சு வச்சுக்கணும். பசங்க கொஞ்சம் ஹிப் சைஸ் அதிகமாகச்சு கொண்டானாங்கன்னா அப்புறமா உங்களுக்கு வந்து அதில் ஒன்றும் பண்ண முடியாது. எலாஸ்டிக் இருக்கும்போது தான் உங்களுக்கு சரியாக வரும். இப்போ நம்ம பெல்ட்டு தைச்சிட்டோம். நடுவில் மட்டும் கேப் விட்டுருக்கோம் எலாஸ்டிக் போட. அதுக்கு முன்னாடி இதில் இந்த பெல்ட் இருக்கு இல்லையா, பெல்ட்டு போட இந்த பட்டிங்க அதை ஃபஸ்ட்டு நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். நூல் அவ்வளோ எடுத்தோம், இன்னுமே கொஞ்சம் நூலுங்க இருக்குது, ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். இதுவே நீங்கள் இன்னும் சின்ன குழந்தைங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி தைச்சிக்கலாம். நான் சொல்கிற மாதிரி ஒரு லைனிங் துணி உள்ளே சுற்றி தைச்சிட்டு எலாஸ்டிக் வச்சுட்டிங்கன்னா பாக்கெட் வைக்கிறீங்களோ இல்லையோ குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து சைடில் ஒரு போ மாதிரி ஏதாச்சும் நீங்கள் குட்டியாக தைச்சி அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக கேர்ள் பேபிஸ்க்கு. இல்லை நம்ம தைச்சிட்டோம், பிசரெல்லாம் கட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் எலாஸ்டிக் வைக்க போகிறேன். எலாஸ்டிக்கு நம்ம இடுப்பளவு எவ்வளோவோ அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் கம்மி பண்ணி நம்ம இது கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சுனா நான் வந்து ஒரு இருபது இன்ச் வச்சு கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நான் வந்து ஹுக்கில் போட்டுட்டு இப்போ நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுருக்கோம் இல்லையா, அது வழியாக அப்படியே போட்டுட்டு உள்ளே வந்து நம்ம மெதுவாக பின்னை வச்சு நாம் உள்ளே தள்ளிக்கிட்டே போகணும். பெரிய பின் தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன பின்னாக இதில் போட்டோன்னா வந்துடும், ஓப்பன் ஆகிக்கிட்டே இருக்கும், கையில் குத்திடும். ஸோ நல்ல தடியாக இருக்கிற ஸ்ட்ராங்காக இருக்கிற பின் தான் நான் வச்சுருக்கேன்.
I hope உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் ஜீன்ஸுங்க போடாமல் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு தைச்சிங்கன்னா இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். பேஸ் கிட்டே நீங்கள் ஜாயின் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. குண்டாக இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த குழந்தைக்கு நான் கொடுக்குறேன். மீடியம் சைஸாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் கொடுக்க வேணாம். அதில் இருக்கிற அந்த அளவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி போட்டால் ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். சைடில் நீங்கள் தைக்கும்போது நீங்கள் லெக்கிஸ் கீழே வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் பெண்டு ஷேப் கொடுக்கணும். பேஸ்லேருந்து கீழே கால் வரைக்கும் ரைட்டாக பெண்டு வரும். ஸோ ஃபுல்லாக எலாஸ்டிக் ஜாயின் பண்ணிட்டோம். அந்த பட்டன் கிட்ட மட்டும் எலாஸ்டிக் கொஞ்சம் கீழே வர மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். ஃபுல்லாக சரிசமப்படுத்திக்கிட்டு நம்ம அப்படி விட்டுலாம் நடுவில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நடுவில் பெல்ட் இது வரும், அதனால மட்டும் கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் கேப் விட்டு நான் தைக்கிறேன். எடுத்துட்டு அந்த பெல்ட்டு தள்ளிட்டு அப்புறமா நான் தைக்கிறேன். நடுவில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். கேர்ள் பேபிஸ்க்கு ஒன்றும் இல்லை, மேலே வந்து டாப்போ ஏதாச்சும் ட்ரெஸ் போடும்போது இந்த ஜீன்ஸோட இடுப்பு வந்து உள்ளே போயிடும். பாய் பேபிஸ்க்கு தைக்கிறீங்கன்னா நீங்கள் எலாஸ்டிக் தயவு செஞ்சு வைக்காதீங்க. பெல்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொல்லுங்கள், தனி பெல்ட் செப்பரேட்டாக. ஸோ எலாஸ்டிக் இல்லாமல் பாய்ஸ்க்கு தைங்க. ஸோ இந்த சைட் பாக்கெட் வைக்கிற சைடு தான் நீங்கள் அப்படியே ஒரு பூ மாதிரி தைச்சிட்டிங்கன்னா எம்ப்ராய்டிங் நூலில் பிங்க் கலர் நூலில் ஃப்ளவரும் லீஃபும் க்ரீன் கலரில் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், தைச்சி நம்ம முடிச்சிட்டோம். இதோட ஃபினிஷிங் அவுட்லுக் இதுதான். ஸோ கரெக்டாக அந்த தையலெல்லாம் கீழே வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிம்பிளான ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணலான்னு பார்த்தோம். I hope உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.